அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Days with Fowmi. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மண்ணீரல் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருளாக பார்க்கலாம் வாங்க. இப்போ மண்ணீரல் எடுத்திருக்கேன், நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். எண்ணெய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொத்தமல்லி, மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், உப்பு, ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து மண்ணீரலை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம் ஒரு 10 நிமிஷம். இப்போ மண்ணீரல் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வேக வைக்காமல் நம்ம செய்யலாம். வேக வைக்காமல் செய்யும் போது அது கட் பண்ண போகும்போது நம்மளுக்கு வந்து பிளட்டு வந்து அதிகமாக உள்ளே இருக்க பிளட்டு, அதில் இருக்க பிளட்டுலாம் வந்து அதிகமாக வெளியே போகும். அதனால் வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு கொஞ்சம் செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் வெந்துருச்சு நல்லா. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக ஒரு பவுலில் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல தண்ணி எடுத்து வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இப்போ இதில் ஒட்டியிருக்காங்க பாருங்கள், அதில் ஒட்டியிருக்க ஜவ்வு இதெல்லாம் வந்து ஈஸியாக வந்துடும். வேக வைக்கிறனால டக்குன்னு வந்துடும். இதே நம்ம வேக வைக்காமல் அந்த ஜவ்வு இதெல்லாம் வந்து நம்ம பிச்சு எடுக்க போகும்போது டக்குன்னு அது வந்து பிளட் அதிகமாக வெளியே வரும். அதனால் வேக வச்சு எடுத்தால் நம்ம டக்குன்னு அதை அந்த தொலியெல்லாம் நல்லா உரிச்சிடலாம். இப்போ இந்த ஜவ்வெல்லாம் பிச்சாச்சு. நல்லா நான் இன்னும் 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்குவேங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ, உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து குட்டி குட்டியாக தான் கட் பண்ணுவேன். இந்த மண்ணீரல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. மாதத்துக்கு ஒரு தடவையாவது எடுத்துக்கலாம். ஹீமோகுளோபின் லெவல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும் மண்ணீரல் சாப்பிட்றதுனால.
இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். என்கிட்ட இப்போ நல்லெண்ணெய் இல்லை, அதனால் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயும் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு 1.5 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதுக்கு ஃப்ரைக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதோட இந்த மண்ணீரலையும் ஆட் பண்ணிடலாம். மண்ணீரல் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மண்ணீரல் ஃப்ரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்களா. இப்போ இதுக்கு தேவையான மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம், சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதோட ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு விட்ருங்க. அது நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருக்குது பாருங்கள். நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு, ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இது கூட நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் வந்து ஒரு அரை லெமன் சேர்த்துருக்கேன். இந்த லெமன் சேர்க்கறதுனால நல்லாயிருக்கும், நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். அந்த மொச்ச ஸ்மெல்லாம், அந்த ஈரலோட மொச்ச ஸ்மெல்லாம் வராது. இப்போ கடைசியாக ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெடி ஆயிருச்சு மண்ணீரல் ஃப்ரை. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.